ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அமுதா ஸ்பேஸ் சேனலில் ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான ஸ்பைசியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லை, மூணுமே நம்ம ஊரில் ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம க்ரீன் சட்னி செஞ்சிடலாங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா, அப்புறம் பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கார சட்னிக்கு 2 தக்காளி, ஒரு வெங்காயம், அப்புறம் 2 மிளகா, அப்புறம் 3 பல் பூண்டு இதை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் ஒரு 3 கைப்பிடி வந்து பொரி எடுத்துக்கலாம். பொரி எடுத்துக்கிட்டு அதில் வந்து துருவின அந்த கேரட்டு, இது வந்து வேர்க்கடலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி சின்னதாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டுட்டு இந்த க்ரீன் சட்னி, ரெட் சட்னி ரெண்டுமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா கரூரில் இருக்கிற ஃபேமஸான கரம் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவோங்க. அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம அடுப்பு கரைக்கு போகாமையே இதை ரெடி பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சேலம் ஸ்பெஷல் தட்டுவடை செட்டுங்க. அதுக்கு இதே இன்க்ரீடியன்ட்ஸ் போதுங்க. 4 தட்டுவடை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த மாதிரி க்ரீன் சட்னியோ இல்லை ரெட் சட்னியோ ஃபஸ்ட்டு நம்ம தடவிடலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா பீட்ரூட்டு, அப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கேரட்டு இது வச்சுட்டு இன்னும் 2 தட்டுவடை எடுத்துப்போம். அதில் வந்து க்ரீன் சட்னியை தடவிக்கும். அதை வந்து ஒன்று மேலே ஒன்று மூடி நம்ம வந்து இப்போ சாப்பிட போகிறோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா நீங்கள் வந்து லைட்டாக லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுதாங்க சேலம் ஸ்பெஷல் தட்டுவடை செட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 ஃபுட்டுமே வந்து ஸ்டவ் பக்கம் போகாமையே அப்படியே உட்காந்தே நம்ம செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லைங்க, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸும் கூட தான். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் அதிகமாக இருக்கும். இந்த பச்சை சட்னியில் நம்ம 3 பச்சை மிளகா போடுறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். அடுத்த ஃபுட்டு வந்து இதுவும் சேலம் ஸ்பெஷல் நொறுக்கல்னு சொல்லுவாங்க. தட்டு வடையே வந்து நல்லா நொறுக்கி போட்டுடணும். அதே மாதிரி கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் போடணும். கொஞ்சம் போட்டுக்கலாம். நொறுக்கல்ல வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட தட்டு வடையை நொறுக்கி போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக க்ரீன் சட்னி, அப்புறம் ரெட் சட்னி கொஞ்சம் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் லெமன் லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கலாம். மறக்காமல் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த க்ரீன் சட்னிலாம் நான் வந்து காய் எல்லாம் உப்பு இல்லாதனால லைட்டாக உப்பு போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே போட்டுட்டு பாருங்கள். இதுக்கு பேர் தாங்க நொறுக்கல். இந்த 3 ஃபுட் ஐட்டமே ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஃபேமஸான ஃபுட்டு தாங்க. நாங்கள் டெய்லியுமே அதெல்லாம் அந்த ஊரில் இருந்தப்போ வாங்கி சாப்பிட்ருக்கோம். அதை உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக செய்து காட்டணும் அப்படின்னு நான் செய்து காட்டுறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல்.